நெற்றிக்கண்ணுடன் காட்சி தரும் அதிசய விநாயகர். உலகத்துக்கே அன்னையும் பிதாவுமாக விளங்கும் சிவன் பார்வதியின் மூத்த மகன் விநாயகர். பாசம், அங்குசம், அபயம், வரதம், மோதகம் ஆகியவற்றை தாங்கிய 4 கரங்கள் மற்றும் ஐந்தாவது கரமான தும்பிக்கையின் மூலமாக படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைதல் என்னும் ஐந்தொழில்களை ஆற்றுவதால் தான் மும்மூர்த்திகளும் இவருள் அடக்கம். விநாயகர் கோவில் பல ஊர்களிலும் பல்வேறு சிறப்புகளுடன் வழிபடப்பட்டு வருகிறது. ஊர்களில் மட்டுமல்லாமல் பல மாநகரங்களிலும் மாநிலங்களிலும் சிறப்பாக வழிபடப்பட்டு வருகிறது. விநாயகருக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் மும்பை மாநகரில் உள்ள சித்தி விநாயகர் கோவில். இக்கோவிலுக்கு ஒவ்வொரு மாதமும் லட்சக்கணக்கில் பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இங்குள்ள விநாயகரின் தும்பிக்கை மற்ற விநாயகர் சிலைகளில் காணப்படுவது போல இடதுபுறமாக வளைந்திருக்காமல் வலதுபுறமாக வளைந்திருப்பது அதிசயமாக கருதப்படுகிறது. எல்லாவற்றையும் விட விசித்திரமாக இந்த விநாயகருக்கு நெற்றிக்கண் உள்ளது. இந்த கோவிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, சித்தி விநாயகர் விக்கிரகம் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. இந்த விநாயகர் விக்கிரகம் மேல் வலது கையில் தாமரையும் இடது கையில் கோடரியும் தாங்கி நிற்குது. விநாயகர் விக்கிரகத்தின் இருபுறமும் ரித்தி மற்றும் சித்தி என்ற பெண் தெய்வங்களின் விக்கிரகங்கள் காணப்படுகிறது. விநாயகர் விக்கிரகத்திலிருந்து பின்புறமாக முளைத்து வருவது போன்ற தோற்றத்தில் ரித்தி மற்றும் சித்தி விக்கிரகங்கள் இருக்கும். இந்த இரண்டு பெண் தெய்வங்களுடன் விநாயகர் காட்சியளிப்பதால் இது சித்தி விநாயகர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. குழந்தை வரம் வேண்டும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார் ஸ்ரீ சித்தி விநாயகர். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.